வேண்டியதை நூறு சதவீதம் நிறைவேற்றும் அதிசய கிணறு கோவில். அது மட்டும் இல்லாமல் அரசு வேலை கிடைக்கணுங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லப்படுது.
இந்த கோயிலுக்கு வந்து ராஜ வசியம் ஆகும். ராஜ வசியம்னா கவர்மெண்ட் வேலையில இருக்கவா, வேலை கிடைக்காதவா, ராஜா வேலை கிடைக்கணும்னா கவர்மெண்ட் வேலைனாலே ராஜா ராஜாக்களுடைய இதுதான் அது.
அமாவாசை நாட்களில் இங்கே இருக்க அரளி செடிக்கு கிணற்றிலிருந்து மூன்று குடம் தண்ணீர் ஊற்றி நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நிறைவேறும்னு சொல்லப்படுது.
இந்த அரளிக்கு வந்து பயபக்தியோட பிரார்த்தனை பண்ணிட்டு மூன்று குடம் தண்ணி செலுத்த வேண்டும். மூன்று குடம் தண்ணி செலுத்தி எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் வேண்டிக்கலாம். கல்யாணம் ஆகலை, புத்திரபாக்கியம், உத்தியோகம், நீங்க என்ன நினைச்சாலும் அதை வேண்டிக்கலாம்.
இந்த கோயிலில் இருக்கும் மூலவர் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பெயர் பிரத்யட்ச மின்னம்மை.
பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும், கர்மாக்கள் விளக்கக்கூடிய கோயில் இது. பில்லி சூனி ஏவர் மாயிலா எல்லா இடர்களும் நீக்கக்கூடிய கோயில்.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
திருவாரூர் மாவட்டம் வடகண்டம் கரவீரநாதர் திருக்கோவில்.